ஹாய் எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
Hi எளிய ஃபேமிலிஸ், எளிய கப்பிள்ஸ்.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தம்ப்லைன் பார்த்தோன்னே யாருமே எதிர்பார்க்காத ஒரு வீடியோ.
யாருமே
என்னடா தெடுத்தெடுப்பா என்னடா தெடுத்தெடுப்பா எங்கடா காலி பண்ணி ஓடுறீங்கன்னு நினைக்காதீங்க.
ஒரு விஷயம் நடக்க போகுது. எஸ்,
எல்லாரும் எதிர்பார்த்து என்னன்னா, கீரமங்கலம் நீங்கள் எப்போ போவீங்க அப்படின்னு,
எப்ப ஷிஃப்ட் ஆவீங்க, எப்ப போறீங்க, எப்ப ஷிஃப்ட் ஆகுறீங்க அப்படிலாம் கேட்டிருந்தீங்க.
எப்போ சொந்த ஊருக்கு போகிறீங்க, எப்போ வீடு காலி பண்ணி போகிறீங்க, எப்போ தென்காசி விட்டு போக போகிறீங்க, எல்லாரும் கேட்டதுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்துருச்சு.
பதில்
என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் வீடு ஷிஃப்ட் ஆக போகிறோம். ஐ மீன் எங்கே போகிறோம் அப்படிங்கிறது கீரமங்கலத்துக்கு போகிறோம். ஸோ எல்லாமே வீடியோவில் பாருங்கள். பேக்கிங், ஃபுல் பேக்கிங் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
பாப்பீங்க, இன்னைக்கு ஃபுல்லா பாப்பீங்க. We packing
ஒன்றே முடியலை, ஒன்று தான் பேக் பண்ணேன், என்னால் அதுவே முடியல. ஸோ நீங்கள் ஃபுல் வீடியோ வந்து பேக்கிங்கு என்னென்னலாம் இங்கே கொண்டு போகிறோம், ஊர்லேருந்து வண்டி வருது, எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் வரிசையாக பார்ப்பீங்க.
பார்க்கலாம். வரும்
ஸோ ஊருக்கு வந்து நாளைக்கு மேபி நாளை மறுநாள் நான் அப்படியே கூட வண்டியில் போகிறேன்.
நாளை கழிச்சு காலையில இவங்க போறாங்க, இவங்க போறாங்க
ஆமாம், ஸோ கௌதம் வரான், கௌதமும் சபரி யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன், எப்படின்னு தெரியல. கௌதம் வரானா, வண்டி வருது அங்கேருந்து ஊர்லேருந்து. ஸோ எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சுப்பீங்க, கண்டிப்பாக பாருங்கள். டூ டேஸ்க்கு வீடியோ வந்து இந்த வீடியோ தான்.
வரும்
கண்டிப்பாக ஊருக்கு போய் இறக்குறதுல எல்லாமே இருக்கும் கீரமங்கலத்தில். எல்லா வீடியோ பாருங்கள்.
பாருங்க.
நம்ம சேனல் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இது எல்லாமே நம்ம புது வீட்டுக்கு வாங்கின ஜாமான்.
எஸ், ஆமாம் ஆமாம்,
என்னடா எல்லாமே புது வீட்டுக்காக வாங்கின ஜாமான், கடவுளே அமுச்சு வச்ச ஜாமாங்கிற மாதிரி தான் உண்டு. ஸோ அதை ஃபுல்லாமே நம்ம வந்து அங்கே அங்கே மாற்றிருந்தோம். எங்கே கீரமங்கலத்து வீட்டில் போய் ஷிஃப்ட் பண்ண போகிறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எடுத்தாச்சு. இன்னும் வேற என்னெல்லாம் வாங்கணும்டா நம்ம வீட்டுக்கு?
வாங்கணும், நிறைய தான் வாங்கணும்.
என்னெல்லாம் வாங்கணும்? கிச்சன் வைக்கணும்.
கிச்சனுக்கு வந்து இந்த கத்தி வாங்கணும். அண்ணன் வீட்டில் இருந்துச்சுல கத்தி, நிறைய கத்தி, அது கண்டிப்பாக வேணும்.
ஆமாம், எஸ், ஓகே.
ஏன்னா நான் எங்கே போனாலும் கத்தியில தான் மேக்ஸிமம் காய்கறி வெட்டுவேன், எல்லாம் பண்ணுறது. கத்தி கண்டிப்பாக வாங்கணும்.
ம்
அப்புறம் வந்து வேற என்ன வாங்கணும்? வேற ஒன்றும் இல்லை.
அடுப்பு வாங்கணும் முக்கியமாக, அது இருந்தால் தான் சமைக்க முடியும்.
அடு அடுப்பு வாங்கிக்கலாம். அடுப்பு என்ன?
அடுப்பு வாங்கணும். அப்புறம் மிக்சி, ஒரு நல்ல மிக்சி வாங்கணும்.
ஆமாம், மிக்சி எல்லாம் ஃப்ரீ வந்துடும். ஆஃபர் என்னென்ன ஆஃபர் போட்டுட்டு இருக்கேன் நீ ஒரு ஆள்.
மிக்சி கொஞ்சம் நல்லா நல்லா அரைக்கிறதா நல்லா கம்பெனி மிக்சியாக வாங்கணும். ரெண்டு ஜார் இருந்தாலும் நல்லா அரைக்கண்டாச்சு, உண்மைதானே?
அதான் கொஞ்சம் மிக்சி வந்து நான் தான் சொல்றேனே, உங்க சித்தி டிவி வாங்கினான்னு வச்சுக்கேர்ல, அதில் வந்து ஆஃபர் கேட்டு அதில் ஃப்ரீயாக வாங்கிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜூஸர் உள்ளது வாங்கக்கூடாது, வேஸ்ட்டு. அப்படியே என்னடா பாவி.
இப்போ நிறைய ஆஃபர் அப்படி தான் இருக்குது எல்லாத்துலேயுமே.
சரிதான் சரிதாங்க சரிதாங்க.
ஆமாம், நான் தான் சொல்கிறேன் டிவி நல்லா.
ஏர் ஃப்ரையருக்கு நமக்கு எதுனாலும் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து மைக்ரோவேவ் ஓவன் போகணும்.
நேற்று கூட இதில் இதில் வந்து சிக்கன் கிரில்லு பண்ண வீடியோ ஒன்று பார்த்தேன். நம்மகிட்ட இருந்துக்கிட்டே நம்ம பண்ணவே மாட்டேங்கிறோம் அப்படின்னு நினைச்சேன்.
புது வீட்டு போகணும், எல்லாம் பண்ணலாம்டா, கவலைப்படாதடா. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா குக்கரு, அப்புறம் முட்டை வேக வைக்கிறது, ஐ மசாஜரு, இது எல்லாமே கொஞ்சம் லக்ஸரிஸான ஒரு இது, அதெல்லாம் நம்ம வச்சுப்போம். அது வந்து car vacuum cleaner, car water wash தான் வரவே இல்லை லட்சுக்கு,
வாங்குவோம் இல்லாட்டி எனக்கு அதெல்லாம் வேணாம். நல்ல பேக்கிங்
அதெல்லாம் வேண்டாம், மூஞ்சி உடச்சி விடுவேன். இதில் வந்து ஆல்ரெடி பிரியாணி வச்சுருக்கோம், சூப்பராக இருக்கும். என்னடா
அதில் உள்ள வச்சிருவா.
ம் அப்படியே வச்சிரு. எல்லாத்தையும் நல்லா செலோட்டை போட்டு ஒட்டி வச்சிருவாங்க. அடுத்து இது வந்து புது வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் ஓப்பனிங்காடா.
ஆமாம்,
ஓப்பனிங் செரமனி அப்போ பண்ணலாம்.
ஓப்பனிங் வீடியோ எடுப்போம்.
கண்டிப்பா. ஆனால் இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம் லட்சு, புது வீட்டுக்கு போனால் கேட்குறேன் சும்மா.
ஏன் இங்கே நம்ம வைக்க இடம் இல்லாதனால தான் யூஸ் பண்ண மாட்டேங்கிறோம்.
கிச்சனில் வைக்காதா?
இல்லை ஆமாம், அங்கெல்லாம் எல்லா கபோர்டெல்லாம் போட்டோம்னா எல்லா இடத்துலையும் வச்சுக்கலாம், தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். இன்னும் இன்னும் வேலை கபோர்டு ஒர்க்குக்கு இன்னும் ஆள் பிடிக்கல பாரு. இன்னும் பேசவே பேசவே இல்லை.
அதெல்லாம் பண்ணிடலாம்டா. சரி, ஆமாம், நீங்கள் யாராவது கபோர்டு ஒர்க் பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
மெசேஜ் பண்ணுங்க.
எங்களுக்கு வந்து நாங்கள் மோஸ்ட்லி நிறைய பேர்கிட்ட பட்ஜெட் கேட்டிருக்கோம். எங்களுக்கு எங்களால் அஃபண்டபிள் பண்ணுற பட்ஜெட், அப்புறம் நாங்கள் சொல்கிற மாடலில் பண்ணுறவங்களா இருந்துச்சுன்னா ஓகே பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்படி தானே பண்ணுவாங்க.
இல்லைடா, ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட மாடலை நம்மளை கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க.
ஓ
ஆமாம், நான் வந்து முக்க கேட்ட வரைக்குமே சொல்கிறது தான். இது அப்படியே வச்சிருவியா?
ஆமாம், அதே இருக்கு, அப்படியே தான் இருக்கும்.
ஓகே ஓகே.
இப்படிதான் இருந்துச்சு.
வேற ஏதாவது ஒன்று குட்டியாக இருந்துச்சுன்னா அந்த சைடில் இருக்கு பாரு, அது என்னது? அது இங்கே இருக்குது, அது வெறும் அட்டை தான் வச்சிரு.
எதில் உள்ளது இது?
தம்பிக்கு அந்த தண்ணி சுட வைக்க நம்ம ரூமில் வச்சு.
அதுவும் இதிலோட தான் வந்தது.
ம் ஆமாம்,
இப்படி இருந்தா எல்லாம் பேக்கிங்கில் தான் இருக்குது.
இதெல்லாம் இதுக்குள்ளே வைக்க முடியாதுடா.
இந்த வாரம் வைக்க முடியாதெல்லாம் பேச்சிருக்க கூடாது, வைக்கணும், எல்லா இதுலையும் சொருகணும்,
வைக்க முடியாததெல்லாம் என் புருஷன் முடிச்சு காட்டுவான். முடியாததெல்லாம் முடிச்சு காட்டிடுவேன்.
முடிச்சு காட்டணும். முடியாத விஷயத்த செஞ்சு செய்யணும்.
முடியா?
என்னால் முடியாதது எதுவுமே கிடையாது. எப்படி அவ்வளோதான், சொரியாச்சு.
சூப்பர் சூப்பர் தான்.
சரி, இரும்பு கடையில் வேலை பார்த்தவனுக்கு எல்லாம் இதெல்லாம் சும்மா தூசி தானே.
ம் ம் சரி பாய்.
எங்க உள்ள அட்டையை காணோம். எங்கடா இதில் உள்ள அட்டை?
இந்த இதுல இருந்து வேணா கிழிச்சு ஒட்டி கழிச்சு. இது என்னது வெடியா?
வெளியில வெறும் டப்பா தான் இருக்கு.
வெறும் டப்பா தானே, அப்புறம் என்ன கிழிச்சு ஒட்டிடு, செலட்டா போட்டு. பாருங்க, நான் கட்டின சாரி. சாரி வேணும்னா மறக்காமல் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்றைக்கி கட்டியிருக்கேன் இந்த சாரீ, கட்டியிருக்கேன் ஒரு சாரீ. அது உங்களுக்கு ஃப்ளவர் வந்து கொஞ்சம் தான் இருக்கும் ஃப்ளவரு. ம்
லெவர்லாம் எப்படில இருக்கும்? ஆர்டர் ஆஃபர் போட்டால் எங்கே
அதெல்லாம் வாங்க வாங்க போயிடுதுங்க. இது வந்து எது அது உள்ளே தான் இருக்கும்.
இது எங்க
அதை பிடிச்சி இழுக்கணும்.
எது பிடிச்சிருக்கோம்?
அந்த ஒயிட் கலரில் இருக்கு பாரு, அது அமுக்கணும்னா வெளியில் வந்துடும்.
இதுவா
அது அமுக்கு. ஆ அவ்வளவுதான்.
ஒயரு மேலே.
ஒயரை மொத்தமாக இழுத்துடணும். எஸ், இங்கே பாருங்க, இந்த மேட் வந்து அடுத்து எங்கள் புது வீட்டை துடைக்கும். இல்லைச்சு.
ஆமாம், அவர் புது வீட்டு தான் தொடங்க போகிறேன். என்ன லூசு.
ம்
இப்பெல்லாம் எப்படின்னா எடுக்க மாட்டோம்ல. இது நான் நாலு மாதத்துக்கு எடுக்க மாட்டோம். பால் காய்ச்சினால
ஆறு மாதம்.
பெரிய விஷயமே எல்லாருக்கும் வந்து ஒரு விஷயம்
இன்னொன்று என்ன தெரியுமா லட்சு, நம்ம வந்து புது வீட்டுக்கு போய் இதெல்லாம் வாங்கணும் அவசியம் இல்லை. ஒரு சில விஷயம் நமக்கு முன்னாடியே வந்துருச்சு, அதனால கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்குது.
நிறையா இருக்கு இங்கே.
இன்னும் நிறையா வந்தால் நல்லாயிருக்கும். டிவியெல்லாம் வந்தால் வந்து நல்லாயிருக்கும்.
அதுதான் சத்யா கொடுத்துருங்க.
ஆமாம்.
அன்னைக்கு போய் ஓப்பன் பண்ணோம்ல, அந்த டிவியை கொடுங்க போதும்.
ஆ அந்த டிவி கொடுங்க.
அதான் வாங்கணும் பார்ப்போம். நான் அதான் உன்னைய சொல்ற இடத்துல சொல்லுன்னு சொன்னேன் உன்னைய நான்.
சரி பார்ப்போம். இன்னொன்று லட்சு, அதுக்கு பதிலாக நம்ம ஒரு இதே வச்சிடலாமே.
அது வச்சாலும் அந்த டிவியோட கெத்து இருக்காது.
புரியுது. எஸ்,
நீ சொல்ற கெத்து அந்த டிவியில இருக்காது.
சரி வாங்கிரும், அதே டிவி வாங்கிரும்.
பார்ப்போம். டிவியில என்ன இருக்கு? டிவியே பார்க்க மாட்டோம். நீ பேசுற டிவியே போட்டு ஃபுல்லா மொபைல மூழ்கி கிடக்குறோம்.
அப்புறம் என்ன? இல்லைடா டிவி வந்துச்சுன்னா டிவி பார்ப்போம்.
வெளியில பார்ப்போம்.
ஸோ மேலே உள்ள பாத்திரம்லாம் எடுத்தாச்சு. இதெல்லாம் என் கல்யாண சீர்வரிசை பாத்திரம் பாத்திரம் அதெல்லாம் இப்போ கீழே போகுது. நாங்கள் கீழே போயிட்டு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி தொடச்சிட்டு திரும்ப இதே மாதிரி கவரில் போட்டு பேக் பண்ணி வச்சுடுவோம். தொட்டில் வந்து தர்ஷனோட தொட்டில் அப்போ எடுத்தது, அதுக்கப்புறம் இப்போ எடுக்கும். எதுக்கு? பாப்பாவுக்காக எடுக்கும். அடுத்து பிள்ளைக்கு தேவைப்படும்ல இந்த தொட்டில், அதனால எடுத்து தொடச்சி இதையும் பேக் பண்ணி ஊருக்கு அமுச்சிடுவோம்.
மேலே பாதி எடுத்துட்டு எங்கள் ரூம்ல ஒண்ணுமே இல்லை.
எதுல?
அந்த ரூம்ல
நம்ம ரூம்ல மேலையா? மேல மேல
ம் இன்னும் எடுக்கணும். டேபிள்லாம் எடுத்தா வித்து இதாக தான் இருக்கும்.
எடுத்துட்டு இந்த விளையாட்டு ஜாமான் மேலே தள்ளிட்டோம்னா ஹால் ஃப்ரீ ஆயிடும். நல்லா விளையாட வைக்க.
தம்பி விளையாட்டு ஜாமான்லாம் எதுவும் போல, ஏன்னா விளையாட்டு ஜாமான் போனால் என் புள்ள அவ்வளோதான் வேணும்னு கத்துவோம். பிறகு நம்ம புதுசு வாங்குற மாதிரி ஆயிடும் வேற. அதனால விளையாட்டு ஜாமான்லாம் இங்கே தான்
இதெல்லாம் எடுத்து விளையாடுறது இது ஃபுல்லாமே காரு, அது மாதிரி அது எல்லாமே விளையாடுவேன் அடிக்கடி. இதெல்லாம் மேலே இருந்து.
விளையாடுவான், ஏறுவான், எல்லாம் பண்ணுவான். அதெல்லாம் மேலே ஓகே வச்சு என்னோட கல்யாண பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
ம்
இங்கே பாருங்க, குட்டி பித்தாளை பாத்திரம். இதை இப்படி உள்ள வச்சு, அப்புறம் இதை இதுக்குள்ளே வச்சு, இதை இதுக்குள்ளே வச்சு முடிஞ்சது.
ம்
சரி, எல்லாம் வச்சாச்சு. சாக்கு எடுத்துட்டு வந்துட்டியா? சாக்கு எடுத்துட்டு வந்தால் ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உள்ளே வச்சு உள்ளே வச்சு பேக் பண்ணிடலாம். முடிஞ்சது. வைக்க அப்படி வைக்க முடியாது. வச்சுட்டியா? ஆஹா, வைக்க முடியாது.
இது
அது பெருசா வச்சிடலாமா? ம், உள்ளே போட்டுரு. இந்த இது இதையும் அப்படியே உள்ளே போட்டுரு. ம்,
சின்ன பொருள் தான் இருக்கு, வேற
அவ்வளோதான். மிச்சதெல்லாம் மூட்டை கட்டி இருக்கு. அப்புறம் அதில் அப்படியே இருக்கு. எல்லாத்தையுமே கட்டியாச்சு. மொத்தமாக இந்த ரெண்டு பாக்கெட்டில் எடுத்தாச்சு.
இன்னும் இருக்கு மேலே.
பாத்திரம்லாம் கட்டியாச்சு. இது எல்லாமே ஒரு பித்தளை இது இது எல்லாமே ஒரு பித்தளை கொண்டோம்.
அது முடிக்கிறதுக்கே அஞ்சு நிமிஷம் இருக்கு.
அப்புறம் பால் காய்ச்சிக்கு வரும், என் பிள்ளை மொட்டைக்கு வரும். என்னடா லெச்சுக்கு கையில் அறுத்துருச்சு.
புது கத்திட்டா புது கத்தி
ம், கத்தி ஷார்ப்பான கத்தி. எல்லாமே ஒதுக்கியாச்சு. இந்த டிவி ஸ்டாண்டு, அப்புறம் இது, அப்புறம் ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாமே ஒதுக்கியாச்சு.
சட்டை போடல, சட்டை போடல. டூ டேஸாக இதே ஒர்க்கு. காட்டாதேன்னு சொன்னேன், சட்டை போடலைன்னு சொன்னேன்.
நான் மூஞ்சி தானே, மூஞ்ச ஏன் மறைக்க, மூஞ்ச மட்டும்தான் நான் ஜூம் பண்ணி காட்டினேன்.
ஸோ எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. வண்டி ஆந்த வேலை இருக்குது. டூ டேஸாக இதான் வேலை, முடியல. ட்ரெஸ்ஸு தான் பா, எங்கே பார்த்தாலும் ட்ரெஸ்ஸு தாங்க இருக்குது.
ஆமாம், இங்கே பாருங்க, ஃபுல்லாக கவர் எல்லாம் ஒதுக்கி வச்சாச்சு, ஒதுக்கியாச்சு, அவ்வளோதாங்க.
இதெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறதுனால எல்லாம் அப்படி இருக்குது. எல்லாம்
அப்புறம் இந்த ராக்கை கலட்டுறது தான் இப்போ வேலை
முக்கால்வாசி ஏற்றிட்டோம், இன்னும் காவாசி தான். என்னென்னா ரெண்டு பீரோலு, ஒரு கட்டில், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டும். மொத்தம் ரெண்டு மூட்டை ட்ரெஸ் இருக்குது, ரெண்டு மூணு மூட்டை ட்ரெஸ்ஸு, அவ்வளோதான்.
இருக்கு, அவ்வளோதான்.
மொத்தம் ஏ டு ஜெட் ஏற்றி.
தம்பியோட விளையாட்டு ஜாமான் ஒரு ரெண்டு மூட்டை இருக்கும்.
எஸ், ஃபோட்டோ ஃப்ரேம். ஆமாம், விளாட்றதுனால தான் வச்சுருக்கோம். ஃபோட்டோ ஃப்ரேம் முதற்கொண்டு ஏற்றுறோம் எல்லாமே. ஒரு பெட்ரூமில் மட்டும் வைக்கிறது மட்டும் தான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு கட்டில், ரெண்டே ரெண்டு பீரோலு, அவ்வளோதான்.
ஆமா, பீரோல் வந்து ஏன் ஏற்ற முடியலன்னா ட்ரெஸ் எல்லாம் அதில் தான் இருக்கு.
மற்ற எல்லாம் ஏற்றியாச்சு.
அதனால இப்போ ஏற்ற முடியாது.
ஏற்கனவே வைக்கிறதுக்கு இங்கே செல்ஃபு கிடையாது. ஸோ இங்கே செல்ஃப் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் ட்ரெஸ்ஸில் வச்சு பீரோவில் ஏற்றிருப்போம்.
அதனால தான்
பட்டு இதுவே போதும்னு நினைக்கிறேன். வண்டி இதுவே ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
போதும்.
பார்ப்போம்.
பார்ப்போம்.
சரி, எல்லாமே முடிச்சு ரெடியாக இருக்குது. வண்டி ஆன் the வேல இருக்குன்னு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்துடும். ஒரு மூணு
ஈவினிங் எப்படியும் ஒரு நாலு மணிக்குள்ள வந்துருவாங்க. ஏன்னா ரூட் வந்து பார்த்துட்டே இரு, பாரு பார்ப்போம்.
நாலு மணிக்கெல்லாம் இல்லை, மூணு மணி மூணு மணிக்குள்ளே வண்டி வந்துடும் நினைக்கிறேன். ஸோ வந்துட்டு இருக்காங்க. கௌதம் தான் வரான். இப்போ இன்னைக்கு ஏற்றி வச்சுட்டு நாளைக்கு காலையில் நாலு மணிக்கு.
ஒரு வெள்ளனே ஒரு நாலு மணிக்கெல்லாம் இவங்களை கிளப்பி விட்டாதான், ஏன்னா அப்பதான் விடிய காலையில கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும், போகிறதுக்கும் ஈஸியா இருக்கும்.
ஆமாம், நாலு டு அஞ்சு மணி. ஆமாம், போகிறதுக்கு டிராஃபிக் இருக்காமல் இருக்கும். அதனால்.
இன்னொன்று வெயில் முன்னாடி இவங்க கொஞ்சம் போயிடுவாங்க. நான் இவங்களை கார் எடுத்துட்டு போங்கன்னு சொல்றேன், வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
ஆமாம், அதனால தான் மாட்டேன். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓகே, இருக்கட்டும்.
எதுக்கு திடீர்னு காலி பண்ணுறீங்க எல்லாமே அடுத்து கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடணும் தெரியுமா? நீங்கள் அப்போ கேளுங்க, இப்போ வேண்டாம். சரிங்க?
எஸ், அங்கே போய் இறக்குறது எல்லாமே அவங்க வந்து வீடியோ எடுப்பாங்க.
ஆமாம்
இவங்க பாட்டு வீடியோ வரும். கீரமங்கலத்துக்கு போய் இறக்குற வீடியோ எல்லாமே வரும்.
ஆமாம், அது எல்லாமே நீங்கள் அடுத்தடுத்து பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும். ஆனால் என்னடா திடீர்னு காலி பண்ணுறீங்க அப்படின்னு எதுவுமே நினைக்காதீங்க.
காலி பண்றீங்கன்னா எப்படின்னா, நமக்கு நம்மளோட ஜாமான்கள் எல்லாத்தையுமே அங்க ஷிஃப்ட் பண்ணியாச்சு.
கண்டிப்பாக
இப்பயே பாதி ஜாமான்லாம் ஷிஃப்ட் பண்ணி இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் எப்பயுமே இங்கே தாங்க இருக்கும்.
இப்போ மிச்சம் இருக்கிறது வந்து ஒரு பீரோலு, ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆமாம், இங்கே தான் இருக்க போகுது.
அங்க வந்து புதுசு தான் வாங்க போறோம்.
பெருசு வாங்கணுமா? பெருசு பெருசு பெருசு.
எஸ், அது செய்ய சொல்றதுக்கு.
ஸோ இந்த கட்லு, இது தம்பியோட கட்லு. நமக்கு வந்து வந்துடும். மாமா வாங்கிடுவார் எப்படியும். பெருசாக வாங்கிட வேண்டியதான்.
ஆமா, அந்த கட்டில அங்க போயிருச்சு, இந்த கட்டில அப்ப இங்க தானே இருக்கும்.
அந்த கட்டில் எடுத்து வந்துடுவோம், வேறு வழி இல்லை. சரி பார்ப்போம், அந்த டயத்தில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய எல்ஏ கப்பிள்ஸ் லெக்சருள். பாய்.
பாய்.